ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல Sonia Agarwal, Smruthi Venkat, Roshan Basheer, Siddharth Vipin நடிச்சிருக்கிற 7G படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வர்ஷாவுக்கு அவரோட ஹஸ்பண்ட் ராஜி ஒரு அப்பார்ட்மெண்ட்டை கிஃப்டாக கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறா. அந்த புது வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு பார்ட்டி வைக்கிறாங்க. அப்போ ராஜீவோட எக்ஸ் அவர் அடையறதுக்கு பிளாக் மேஜிக்லாம் பண்றதால பார்ட்டிக்கு வரும்போது ராஜீவ் வீட்டில் ஏதோ சூன்ய பொருளை மறைச்சு வைக்கிறா. இந்த வீட்டோட டோர் நம்பர் 7G. இந்த புது வீட்டுக்கு கால் வச்ச அன்னைக்கு ராஜீவுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சி அதுக்கான ட்ரைனிங்க்கு பெங்களூர் போயிடுறாரு. வர்ஷாவும் அவங்களோட குட்டி பையன் ராகுலும் தனியா இருக்கும்போது பல அமானுஷ விஷயங்கள் நடக்குது. அப்போதான் வர்ஷாவுக்கு புரியுது அவங்க கூட ஏதோ ஒன்று இருக்குன்னு. வர்ஷா ஒரு சமயத்தில் கடுப்பாகி, இது என் வீடு, நீ பயமுறுத்துறதுக்காக நான் வெளியே ஓட மாட்டேன்னு சொல்ல ஒரு எரிஞ்சு போன கை அவ கழுத்து பிடிச்சு தூக்கி அந்த இடத்துல நிக்க வைக்குது. வர்ஷா விழிப்பதுங்க மூச்சுக்கு திணறாங்க. இப்படி நடக்கிறது ராஜீவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வச்ச சுனிதாலியா இல்லைன்னா அந்த பேய் யாருன்னு எதுக்காக அப்படி பிரச்சனை பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இயக்குனர் ஹருண் ரஷீத் ஒரு horror கதைக்கு ஒரு புது ஆங்கிள் கொடுக்குற பாவனையில நல்லா தான் ஆரம்பிக்கிறாரு. இதுல தன் லவ் நிராகரிச்சதால பிளாக் மேஜிக்ல இறங்குற மாடர்ன் பொண்ணு, தன் வீட்டை விட்டு போக மாட்டேன்னு பழிவாங்க துடிக்கிற ஆவிங்கன்னு பேய் வீடு தீமுக்கு ஒரு புது ட்விஸ்ட்டை கொடுக்குறாரு. ஆர்வமா கவனிக்க ஆரம்பிப்போம். சில இடத்துல பயப்படவும் வைக்கிறாரு. ஆனா இதுக்கு அடுத்து வரிசையா கிளீஷேக்களும் சஸ்பென்ஸ் இல்லாத திரைக்கதையுமா நகருது. படத்துல ஆம்பளை கேரக்டருக்குலாம் எஃபெக்டிவா இல்ல, லேடி கேரக்டருங்க தைரியமானவங்களா பேய்கிட்டே சவால் விடுறதும் பிளாக் மேஜிக் பண்றவங்களா வராங்க. முதல்ல ராஜீவ் கேரக்டரும் மஞ்சுளாவுக்கு அண்ணனா வரவரும் காமெடியா இருக்காங்க. கூட அந்த பிளாக் மேஜிக் குருஜியும் ஆன்லைன் ட்ரைனரும். இந்த வில்லனா வர அண்ணன் கேரக்டர் ஒரே மாதிரியான பிஹேவியர்ல வந்து ஓகே ரகத்துல இருக்காரு. ஆனா வில்லனுக்கான எந்த தகுதியும் இல்ல. ராஜீவ் கேரக்டரோ ஒய்ஃப் கிட்ட பாசமா இருந்துட்டு ஒரு சமயம் பெருசா காரணமே இல்லாம முரட்டுத்தனமா பேசுறாரு. பேயை பார்த்த உடனே மயங்கே விழுறாரு. அதுவும் கிச்சன்ல இருந்து சேஃபா பெட்ரூம்ல. டைலாக்ஸ் எல்லாம் உணர்ச்சியே இல்லாம வெளிவருது. இதுல Sonia Agarwal தப்பிக்கிறாங்க. என்ன முதல்ல கருப்பு புகையா, அடுத்து கொஞ்சம் அடையாளம் தெரியாம, அப்புறம் கொஞ்சமா தலைவரிச்சு போட்டுட்டு ஒரு வெளியர் ப்ளூ கலர்ல சோனியான்னு தெரிவாங்க. கடைசியா ஒருத்தரை கட்டிப்பிடிக்கிற அளவுக்கான பேயா இருக்கிறாங்க. இயக்குனர் இப்படி காமெடியா மாத்திட்டு கடைசியில வழக்கமான ஒரு ரிவெஞ்ச் டிராமாவா கொண்டு வந்துறாரு. smruthivenkat வர்ஷாவா வீட்டுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. ஆனா எப்படி அதை தீர்க்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தவர் கடைசியில பேய் கிட்ட நீயா நானான்னு பாத்துக்கலான்னு இருக்கிற ஒரு கேரக்டர்ல வராரு. அடுத்து மஞ்சுளாவா வர Sonia Agarwal பழி வாங்காம அந்த வீட்டை விட்டு போறதுலன்னு இருக்கிற ஆவியா வராரு. வில்லனா வர siddharthvipin நடிக்கிறது மட்டும் இல்லாம மியூசிக் டைரக்டராகவும் இம்ப்ரெஸ் பண்றாரு. 7G மற்ற horror படம் மாதிரி இல்லாம வித்தியாசமான படமா இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நிச்சயமா சில நல்ல தருணங்களை கொண்டு இருக்கு. போதுமான அளவுக்கு பயமுறுத்தவும் செய்யுது. செகண்ட் ஹாஃப்ல அதை கண்டினியூ பண்ணாம வழக்கமா எல்லாரும் போன ரிவெஞ்ச் ரூட்டே சேஃப்னு சூஸ் பண்ணிருக்காரு. அதையும் சரியா எக்ஸிக்யூட் பண்ணாதனால 7G ஒரு சாதாரண படமா முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோடு சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.